ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்துட்டு புதுசாக பின்னாடி கிச்சன் ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கு வந்துட்டு கீழே எல்லாமே தளம்லாம் ரெடி பண்ணி அதுக்கு கலர் இந்த காக்கி கலரில் இருக்கும்ல அந்த பெயிண்டும் அடிச்சிருக்கோம். என் காம்பவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கே இதெல்லாம் ரொம்ப பழசாக இருந்தது, அதெல்லாம் சுரண்டி விட்டுட்டு ஏற்கனவே மஞ்சள் கலர் பெயிண்ட்டு தான் அடிச்சிருந்தது, அதுவும் எல்லாமே அடித்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ எல்லாம் அடித்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. அப்புறம் இந்த செங்காங்கல்லையும் நாங்கள் இதே கலர்லேயே பெயிண்ட் அடிச்சிருக்கோம். ஏன்னா இந்த சைடெல்லாம் அழகாக கட்டி விட்டுக்கலாம், பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அதெல்லாம் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கோம். நாளைக்கு தான் எடுத்து வைக்கணும். இது எல்லாமே கொஞ்சம் வெளில போயிட்டு வந்தோமா, வந்து இப்படி பார்த்தோம். சாயந்தரம் தான் இது வேலையெல்லாம் பண்ணி முடித்தோம். வெளில போயிட்டு வந்துட்டு பார்த்தோன்னா பார்க்க நல்லா இருந்தது, கோலம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் கோலம் போட போகிறோம். நம்ம புது கிச்சனுக்கு இப்போ போடுவோம். இந்த இப்படி இந்த அங்கிள்லேயே போடுறேன்.
ம். கொஞ்சம் பெரிய கோலம் போடுங்க இன்னைக்காவது. இது என்ன ஸ்டார் தான் கோலமா இன்னைக்கு? ஓ, இதுக்கப்புறம் வர்றது
போடுவேன்.
கோலம் கோலமா வெள்ளையாவா இல்லை?
யார் இருக்கும் நம்ம குழம்புவா?
ம், வெள்ளையாக இருக்கா?
வெள்ளையாக தான் இருக்குது.
என் கணக்கு இப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். கலர் கொடுத்தா நல்லா இருக்கும்ல அதில்.
இதே ஏற்கனவே கலர் தானே இருக்கு.
கலர் தானே. அமலாவுக்கு தெரிஞ்ச ஒரே கோலம் இது மட்டும்தான். 4 வருஷம் 5 வருஷமாக இதே கோலம் தான். அதனால் நானே இந்த நானே போட்டுருவேன் அந்த கோலத்தை.
என்னங்க அப்படி இருந்தால் பொங்கல் விழாவெல்லாம் கலந்துக்கிறேன்ல.
நீ தானே ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குற ஒவ்வொரு வாட்டியும்.
அது ப்ரைஸ் வாங்குறேன் வாங்கலை.
என்னம்மா இந்த மாதிரி கோலம் போட்டதே இல்லை இன்ன வரைக்கும்.
என்ன
ம், சூப்பராக இருக்கு.
ம்.
ம்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ம்.
இங்கேருந்து பார்க்குறப்ப சுமாராக இருக்குது. ஒரு வேளை சிவாகரத்துலேருந்து பார்த்தா ஓரளவுக்கு நல்லா இருக்குமோன்னு தோணுது. சிவாகரத்துலேருந்து டெலஸ்கோப் வழியாக பார்க்கணும் போல்.
சரி, அப்படிலாம் சொல்கிறீங்க?
இல்லை, நம்ம இது சொல்ல முடியாது.
சரி, ஓகே.
மக்கள் பார்வையாளருக்கு தான் சொல்லணும்.
பார்வையாளரே, அருமையாக இருக்குன்னு தான் சொல்லணும். இங்கே லாஸ்ட் இங்கே எல்லாம் ஒரு டெக்கரேட் பண்ணி விட்ருவோமா?
எங்கள் ஊரில் இப்போ கோலா போட்டி நடந்ததுன்னா Amala தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கும். 4 வருஷம் வாங்கின ப்ரைஸ் பூரா மூட்டை கட்டி கிடக்கு, வைக்கவே இடம் இல்லை.
ஏன்?
ஏன்?
ஆனால் இப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
இந்த எல்லா குளத்துலையும் இந்த கோழி காலை போட்டு விட்டுறேன்.
அமலாவுக்கு தெரிந்தது
கோழி கால் தான் பிடிச்சதும் கோழி கால் தான். ம், லெக் பீஸ் இல்லை, கோழி கால் வேறு 4 விரல் இருக்கும்ல, 3 விரல் கோழிக்கு.
லெக் பீஸ். ஆமாம். ம்.
ஆனால் நீ சொல்லுவேல, எங்கள் ஆத்தா சின்ன பிள்ளையில வந்துச்சுன்னா கோழி கால் தான் அதிகம் வாங்கிட்டு வரும்ன்ட்டு. அது உங்கள் ஆத்தாவும் கோழி கால் தான் வாங்கிட்டு வருவாங்க, உனக்கு பிடிச்சதும் கோழி கால் தான், நீ போகிற கோலமும் கோழி கால் தான். அது ரத்தத்துலேயே ஊறிட்டது.
சரியா? இல்லை, அடுத்து இல்லை இல்லை, அடுத்து நான் வேறு டிசைன் விட்றேன் பாருங்க.
நாடி நரம்பெல்லாம் ஊறிட்டுன்னு சொல்லுவாங்க. இல்லை, இந்த நாடி நரம்பெல்லாம் ஊறி போன ஒருத்தரெல்லாம் அப்படியெல்லாம் போட முடியும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கோழி கால் ரத்தத்துலலாம் ஊறினவங்களுக்கு தான் அதெல்லாம் பண்ண முடியும்.
ம்.
நம்ம கிச்சன் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நாளைக்கு வந்து நம்ம கிச்சனில் ஃபஸ்ட் நாள் சமைக்க போகிறோம். நிறைய பொருள்லாம் வாங்கியிருக்கோம் செட்டப்புக்கு. அழகாக வச்சு நம்ம செட் பண்ணி நாளையிலேருந்து நம்ம புது கிச்சன்லேயே வந்து நம்ம விறகடுப்புலேயே சமைச்சிடலாம். இது இப்படி பார்த்த உடனே பிடிச்சிருந்தது, நல்லா இருந்ததா சரி இப்படி கோலம் போடுவேன்னு தான் இப்போ நைட்டே போட்டு வச்சேன். கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா நான் போட்ட கோலம்?
ம், நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு அம்முலு.
நல்லா இருக்கா?
ஃபஸ்ட் கிளாஸ் அம்முலு.
ஜாலி.